அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அரஃபா உடைய நாளிலிருந்து ஈதுடைய நாள் முடியும் வரை, பெருநாள் உடைய நாள் முடியும் வரை நாம் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் உடைய மாதத்தில் அரஃபா உடைய நாள் வந்துவிட்டால், அரஃபா உடைய நாளிலிருந்து துல்ஹஜ் பிறை 12 வரை, ஈதுடைய நாள் முடியும் வரை இந்த ஒரு திக்ரை அதிகமாக வளமையாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் ஹசரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அரஃபாவுடைய நாள் வந்துவிட்டால் அரஃபாவுடைய நாளிலிருந்து துல்ஹஜ் பிறை 12 பெருநாள் விழா முடியும் வரை இந்த ஒரு திக்ரை கடை வீதிகளிலும் வீடுகளிலும் தெருக்களிலும் உரத்த குரலில் சப்தமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஹதீஸ் பல கித்தாபுகளில் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு திக்ரு தான் இந்த தக்பீர். யார் இந்த ஒரு தக்பீரை அதிகமாக இந்த ஒரு மாதத்தில் ஓதி வருகிறார்களோ, இந்த அரஃபாவுடைய நாளிலிருந்து துல்ஹஜ் பிறை 12 வரை ஓதி வருகிறார்களோ, அவர்களினுடைய வாழ்வில் அல்லாஹு தாலா பரக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி தருகிறான். இன்னும் மிக முக்கியமாக அவர்களுடைய துஆக்களை மிக விரைவில் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். என்ன துஆவாக இருந்தாலும் அந்த துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட திக்ரு தான் தக்பீர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த், அல்லாஹு அக்பர் கபீரா, வல்ஹம்துலில்லாஹி கசீரா, வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத்தன் வ அசீலா என்ற இந்த ஒரு திக்ரை யார் இன்னும் அரஃபாவுடைய நாளிலிருந்து துல்ஹஜ் பிறை 12 வரை ஓதி வருகிறாரோ, அவருடைய வாழ்வில் அல்லாஹு தாலா பரக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி தருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நாம் விட்டுவிடாமல் இன்றிலிருந்து ஈதுடைய நாள் முடியும் வரை இந்த ஒரு தக்பீரை ஓதி, இந்த ஒரு தக்பீரை அதிகமாக சொல்லி அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்னும் இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அது மட்டும் அல்லாமல் குர்பானியினுடைய சட்டத்திட்டங்கள், குர்பானியை பற்றிய முக்கியமான குறிப்புகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் கமெண்டில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த லிங்க்குள்ளே சென்று நீங்கள் குர்பானியை பற்றிய சட்டத்திட்டங்கள், இன்னும் குர்பானியை பற்றிய விளக்கங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.